திருப்பாடல்கள் அதிகாரம் பதினைந்து இறைவசனங்கள் ஒன்று முதல் ஐந்து முடிய கடவுள் மனிதரிடம் எதிர்பார்ப்பவை ஆண்டவரே உம் கூடாரத்தில் தங்கிட தகுதியுள்ளவர் யார் உம் திருமலையில் குடியிருப்பவர் யார் மாசற்றவராய் நடப்போரே இன்னோர் நேரியவற்றைச் செய்வர் உளமாற உண்மை பேசுபவர் தம் நாவினால் புறங்கூறார் தம் தோழருக்கு தீங்கிழையார் தம் அடுத்தவரை பழித்துறையார் நெறி தவறி நடப்போரை இழிவாக கருதுவர் ஆண்டவருக்கு அஞ்சுவோரை உயர்வாக மதிப்பர் தமக்கு துன்பம் வந்தாலும் கொடுத்த வாக்குறுதியை மீறார் தம் பணத்தை வட்டிக்கு கொடார் மாசற்றவருக்கு எதிராக கையூட்டுப் பெறார் இவ்வாறு நடப்போர் என்றும் நிலைத்திருப்பர்